Sindhu Bairavi என்ற எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் அதிரடியான எமோஷனல் எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். அன்னபூர்ணியோட பொண்ணு காயத்ரிக்கும் மகாவோட தம்பி எசகிக்கும் மகா பெரிய ஒரு சதி திட்டம் போட்டு இப்போ கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. இப்போ கல்யாணம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தா செழியன் பல பிரச்சனைகளுக்கு அப்புறம் இப்போ கல்யாண மண்டபத்தில் வந்து நிற்கிறாரு. காயத்ரின்னு கூப்பிடுறாரு. இப்போ கல்யாண மண்டபத்தில் கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா மயங்கி கிடந்த அன்னபூர்ணி வந்து அப்படியே மயக்கம் தெளிஞ்சு எந்திரிக்கிறாங்க. அதை ஒரு காரணமாக காட்டிக்கிட்டு பார்த்தோம் அப்படின்னா உடனே மகா இருந்துட்டு, பாத்தியா நான் சொன்ன மாதிரி கல்யாணம் முடிஞ்சதுமே உங்கள் அம்மா மயக்கம் தெளிஞ்சிட்டாங்க, எல்லாம் சந்தோஷமாயிடுச்சு அப்படின்னு சொல்லி தொடர்ந்து பார்த்தா எல்லாத்தோட பேச்சையும் வந்து மறுத்து மறுத்து பேசுகிறாங்க. ஆனால் அன்னபூர்ணி அந்த கல்யாணம் நடந்து முடிஞ்சதை பார்த்துட்டு உடனே அதிர்ச்சியாகி எதுக்கு இந்த மாதிரி ஒரு கல்யாணத்துக்கு நீ ஒத்துக்கிட்ட அப்படி இப்படிங்கிற மாதிரி தான் ரொம்ப கோவமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தோம் அப்படின்னா செழியன் அப்படியே கதறி அழுதுட்டு அமைதியாகி ஒரு கட்டத்தில் ரொம்பவுமே அப்படியே எமோஷனல் ஆகி இப்போ காயத்ரியை கூப்பிடுறாரு. அதை பார்த்ததுமே எல்லாருமே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. இந்த பக்கத்து மகாவும் எசக்கியும் பார்த்தா ஆஹா அவன் வந்துட்டானா அப்படிங்கிற மாதிரி இவங்க ஒரு பக்கத்து அதிர்ச்சி ஆகுறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவுமே ஒரு எமோஷனலான ஒரு மூமெண்ட்டாக இருக்குது. அங்கேருந்து செழியன் ஓடி வந்து பார்த்தா காயத்ரி கிட்ட கதறி அழுகுறாரு. இப்போ அன்னபூர்ணி காலில் விழுந்து என்னால் காயத்ரியை விட்டுட்டு இருக்க முடியாது, இல்லாட்டி நான் இறந்தே போயிடுவேன், அதனால் எனக்கு காயத்ரியை கல்யாணம் பண்ணி வச்சிருங்க அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே இந்த பக்கத்து மகாவுக்கும் எசகிக்கும் பெரிய அதிர்ச்சி ஆகிடுது. உடனே பார்த்தோம்னா மகா ஆரம்பிச்சிடுறாங்க அவங்களோட வில்லத்தனத்தை. இப்படி ஒரு கேரக்டர்லாம் எப்படி தான் வடிவமைக்கிறாங்க, எப்படி உங்களுக்கெல்லாம் டைலாக்கு, அந்த பாடி லாங்குவேஜ், அந்த பேசுகிற ஸ்டைல்லாம் என்ன மனசாட்சியில் என்ன மனநிலையில் வந்து இந்த மாதிரிலாம் எழுதி கொடுக்குறாரு டேரக்டர்னே தெரில. மகா இன்னைக்கு பேசுனதெல்லாம் பார்க்கும்போது கோபம் வராதவங்களுக்கும் கோபம் வந்துட மாட்டிருக்கு. அப்படி ஒரு ஆக்ஷன் பண்ணி பேசி, ஆனால் அப்படியே அமைதியாகவே இருந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த பக்கத்து எசக்கி சாதிக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு எசக்கியை தான் வந்து பிக் பாஸ் 9ல் உள்ளே போயிருக்கிறாரு. அங்கே என்னெல்லாம் களை கட்ட போகிறாருன்னு தெரியல. எசக்கியை பற்றி சொல்லும்போது நீங்கள் ப்ரொஃபைலில் பார்த்துருப்பீங்க, நிறைய டேலண்ட் பர்சன் தான். ஆனால் அடுத்து எசக்கியோட கேரக்டருக்கு வரப்போகிற ஒரு வில்லன் எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்க, அதாவது ஃபுல் அண்ட் ஃபுல்லு, அதாவது வில்லனுக்குன்னே வடிவமைக்கப்பட்ட ஒரு ஆளை தான் வந்து கண்டிப்பாக டேரக்டர் கொண்டு வருவார். ஒரு மாதிரி டம்மியாக யாராவது வில்லனை கொண்டு வந்தாங்கன்னா இந்த கதையே ஒன்றும் இல்லாமல் போயிடும். அதனால் பயங்கரமான, அதாவது எசக்கியோட ஒரு பயங்கரமான ஒரு கேரக்டர் தான் கொண்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்து யார் வராருன்னு. சரி, இப்போ நம்ம கதைக்கு வருவோம். இங்கே பார்த்தோம் அப்படின்னா செழியன் வந்து ரொம்ப அழுகுறாரு, கதறாரு, எனக்குடைய காயத்ரியை கல்யாணம் பண்ணி வைங்க அப்படிங்கும்போது உடனே மகா வந்து அவங்களோட டைலாக் ஆரம்பிச்சிடுறாங்க. இது என்ன பொம்மையா, பொம்மை கல்யாணமா, நீ நினைக்கிற மாதிரிலாம் நடக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பேசி கடைசியில் பார்த்தா அங்கேருந்து கூட்டு போகிற சொல்லி செழியனோட அப்பா அம்மா கிட்ட ரொம்பவுமே அசிங்க அசிங்கமாக பேசுகிறாங்க. அதனால் அவங்க அப்பா அம்மா வந்து சமாதானப்படுத்தி செழியன் அங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அடுத்து கல்யாணத்துக்கு உண்டான அந்த மற்ற மற்ற விஷயங்கள்லாம் வந்து நடக்குது. இப்போ இதெல்லாம் பார்க்குற காயத்ரியும் அழுகுறாங்க, காயத்ரியோட அம்மா அப்படியே ரொம்ப கதறி அழுதுகிட்டு இருக்காங்க. இந்த பக்கத்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம அதாவது ஆறுமுகமாக இருக்கட்டும், சிவாவாக இருக்கட்டும், பைரவியாக இருக்கட்டும், சிந்துவாக இருக்கட்டும், எல்லாருமே பார்த்தா அப்படியே அமைதியாக அப்படியே அதிர்ந்து போகிறாங்க. இன்றைக்கான எபிசோட்டில் மகா மட்டும்தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதாவது யார் பேசினாலும் அவங்க வாயை அடைச்சி பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரியே இன்றைக்கான எபிசோடு ஓடிருச்சு. கடைசியில் பார்த்தா எசகியும் சந்தோஷம் தான், ஆனால் காயத்ரி தான் அழுதுகிட்டு இருக்காங்க. எல்லாத்தோட கால்லையும் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. கடைசியில் ஆறுமுகத்தோட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக இந்த ஆண்டு அப்படியே திரும்புகிறாங்க. அதோட இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. கண்டிப்பாக இதுக்கு அப்புறம் பயங்கரமான எமோஷனல் ஸ்டோரி இருக்குது. நிறையா நம்ம கெஸ் பண்ணி பேசலாம். அதெல்லாம் இப்பயே பேசி நம்ம சுவாரஸ்யத்தை குறைக்க வேணாம். அடுத்தடுத்து என்ன நடக்குதுங்கிறத தொடர்ந்து நம்ம பேசலாம். ஆதரவு கொடுங்க. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.